ஏட்டி கிட்டி, கூப்பிட கூப்பிட நிக்காம போற, நில்லும் டீ, 100 ரூபா தந்துட்டு போ.
பேசாம வாரும் யா, என்னைய கோவப்படுத்திக்கிட்டே இருக்காதீரு.
நில்லு டீ, 100 ரூபா தானே கேக்க, தந்துட்டு போ.
ஓமருக்கு 100 ரூபா கொடுத்து எங்க போவீர்னு எனக்கு தெரியும். மூடிட்டு என் பின்னாடி வாரும். விசேஷ வீட்டுக்கு வந்துட்டு காராடிக்கிட்டே இருக்காரு பின்னாடி நின்னு. செவனேன்னு என் கூட நின்னு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர வழிய பாரு. இல்லைன்னா அம்பிட்டுதான் சொல்லிட்டேன்.
100 ரூபா தானே டீ கேக்கே, தா. ஒரு அரை மணி நேரத்துல போயிட்டு வந்துருவேன்.
ஓமரெல்லாம் கூட கூட்டிட்டு வந்ததுக்கு வீட்லயே வச்சு கதவை பூட்டி வச்சுட்டு வந்திருக்கணும். பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
என்ன என்ன இங்க பஞ்சாயத்து?
பாருங்க டி, வந்த இடத்துல 100 ரூபா 100 ரூபான்னு கேட்டு பிச்சு புடுங்கிட்டு இருக்காரு. ஏ கணேச தாத்தா, எதுக்கு அந்த ஆச்சியை போட்டு பாடா படுத்துறீரு?
அதானே உமருக்கு இருக்க முடியலையோ?
வந்துட்டாளுவ இவளுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு. எம்மாடி, கந்து வெட்டிக்கு கூட கடன் வாங்கிடலாமா? ஆனா கட்டுனவ கிட்ட ஒரு 100 ரூபா வாங்க முடியல. எத்தனை கேள்வி, எத்தனை அசிங்கம், எத்தனை வார்த்தையில திட்டுறா.
ஏ கணேசன் தாத்தா, விசேஷ வீட்டுக்கு வந்துட்டு 100 ரூபா 100 ரூபானா என்ன அர்த்தம்? உள்ள விதவிதமா சாப்பாடு போடுறாவ, செவனேன்னு வாங்கி தின்னுட்டு இருங்க.
இவளுவ கிடைக்காளுவ. ஏ கிட்டு, 100 ரூபா தர முடியுமா முடியாதா?
ஓமரு காதுல ஈயத்தை கரைச்சுதான் ஊத்தணும். தர முடியாதுன்னு எத்தனை மட்டும் சொல்றது? தூர போறோம் என் மனுஷா, எங்கிட்டு வந்தாலும் குடி குடின்னு.
இவெல்லாம் ஒரு பொண்டாட்டியா? கட்டுன புருஷனுக்கு துட்டு கொடுக்க வலிக்குது. அடுத்த மாசத்துல இருந்து என் மவனுவ கிட்ட என் அக்கௌண்ட்ல துட்டு போட்டு விட சொல்லணும்.
கணேசன் தாத்தா, எல்லா மனைவியும் நல்ல மனைவிதான் திருமணம் முடிக்கையிலே. அவள் நல்லவளாவதும் கொடியவளாவதும் புருஷன் போக்கினிலே, அவள் புருஷன் போக்கினிலே.
எனக்கே பாட்டா? சரிதான், வழிய விடுங்கட்டி.
ஐயோ கணேசரு, எங்க போறீரு? ஒமர் பாட்டுக்கு என்னைய விட்டுட்டு போறீரு. விசேஷ வீட்டுக்கு வந்துட்டு அப்படிலாம் தனியா போக கூடாது.
இனி உனக்கும் எனக்கும் பேச்சே கிடையாது.
பேசாட்டி உள்ள வாரம் என் மனுஷா, சாப்பிட்டுப்புட்டு வீட்டுக்கு போவோம்.
ஏ கணேச தாத்தா, உள்ள சைனீஸ் ஐட்டங்கள்லாம் இருக்கான், வாங்க போய் ஒரு கட்டு கட்டுவோம்.
எனக்கெல்லாம் வேணாம். பல்லு போன காலத்துல விதவிதமா சாப்பாடு எங்கோடி சாப்பிட முடியும்?
ஆமா, விதவிதமா சாப்பிட முடியாது. ஆனா 100 ரூபா வாங்கிட்டு போய் குடிக்க மட்டும் தெரியும்.
போங்கட்டி, இவ்வளவு ரொம்ப கேவலப்படுத்துறாவ. நான் உள்ளேயே போறேன்.
கொடுத்த குடுல உள்ள ஓடிட்டாரு. அப்புறம் என்ன, வாங்க கிட்டு பாட்டி உள்ள போவோம். டெக்கரேஷன்லாம் நல்லா பயங்கரமா பண்ணிருக்காவளே, அழகா இருக்கு. ஏ அலமேலு, இங்கதான் நிக்கிறீங்களா? இருங்கிட்டி வாரேன். சின்ன பொண்ணு, இந்த லைட்லாம் அழகா இருக்கு உள்ள. இங்க வச்சு ஒரு போட்டோ எடுத்துட்டு போவோம் டி.
ஆ எடுங்கக்கோ.
முதல்ல செல்ஃபி எடுப்போன்னே, அப்புறம் ஒவ்வொருத்தரா நின்று எடுப்போம்.
என் வீட்டுக்காரர் வேற எங்க போனாருன்னு தெரியலையே. அழகா இங்க நின்று ஜோடியா எடுக்கலாம்.
இந்த புருஷ மருவலே இப்படி தம்பி, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட்டு வந்தா கூட நிக்கிறதே கிடையாது. அந்த ஆளை நம்மளை விட்டு புட்டு எங்கேயாவது ஓடிட வேண்டியது. சரியா இருக்குமா? <laughs> எல்லார் வீட்லயும் இதே தாண்டி நடக்கு. சரி போட்டோ எடுங்க, உள்ள போவோம்.
ஃபங்க்ஷன் நல்ல கிராண்டா எடுத்திருக்காவ என்னன்னு?
ஆமா சேகரு, ஒத்தைக்கு ஒத்த மவம்லா, அதான் நல்ல கிராண்டா எடுத்துட்டாவ.
ஆமா ஆமா, நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அதுவே பெரிய சந்தோஷம்.
உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அப்புறம் அந்த சின்ன பொண்ணு இவ்வளவு 3 பேர் தான் கடந்து கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சிடணும் வச்சிடணும்னு ரொம்ப பேசிட்டு இருந்தாவ.
ஆமா, எப்படியோ நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த மாப்பிள்ளைக்கு தாய் மாமா இப்படி பண்ணுவாவோன்னு நினைக்கல. என்ன ஒரு வில்லத்தனமா இருந்திருக்காரு.
நானும் யோசிச்சேன். ஆனா நல்ல கிரிமினல் மைண்டு, நம்ம நினைக்க மாதிரி இல்ல. நானும் இவரா இப்படி பண்ணாருன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
அதானே, சொந்த வீட்லயே இப்படிலாம் நடந்துக்கிறது அசிங்கம்ல.
ஆமா, அதை விடு. இப்ப அதை போட்டு பேசி என்ன ஆக போகுது?
தீபாவளி வேற வருது, ட்ரெஸ் எடுக்க போகணும்.
ஆமா, பிள்ளைகளுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். நமக்கு கூட மெதுவா இருந்து வாங்கிக்கலாம். ஆனா அவங்களுக்கு தான் சட்டை துணி தைக்கணும், அதை தைக்கணும், சுடிதாரை தைக்கணும் பாவ.
காசை கொடுத்தா அவளே போய் வாங்கிட்டு வந்துருவா.
அதான் நானும் நினைச்சேன், நம்மளுக்கு எங்கோடி போக நேரம் இருக்கு, இப்பதான் வேலை அதிகமா இருக்கு.
அது சரி, லீவு போடாம போனா தானே நம்மளுக்கும் போனஸ் கிடைக்கும்.
உன் கம்பெனிலையும் இன்னும் போனஸ் கொடுக்கலையோ? எனக்கு இன்னும் கொடுக்கல. என்னைக்கு தான் கொடுக்க போறாவளோ? இவிய கொடுக்கறதுக்குள்ளேயும் தீபாவளியே முடிஞ்சிரும்.
போன வாட்டி 3000 ரூபாய் தந்தவனே, 3000 ரூபாய் எந்த மொழிக்கு காணும்?
அது சரி, என் கம்பெனிலையும் அதே கூத்து தான். ஆனாலும் கொடுக்க தூட்ட கொஞ்சம் சீக்கிரம் கொடுக்க வேண்டியதானே. இவனுவ கொடுப்பானுவளா மாட்டானுவளான்னு பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? அப்பா இங்கதான் நிக்காவ. எப்பா?
என்ன சிவா?
எப்பா எப்பா, இதை கொஞ்சம் புடிங்க. இந்தாங்கப்பா, நீங்களே சாப்பிடுங்க.
ஏல, இது என்னது? ஐஸ்கிரீமை வாங்கிட்டு என்கிட்ட கொண்டு வந்து தார?
எப்பா, எனக்கு இந்த ஃபிளேவர் பிடிக்கல, பிஸ்தா ஃபிளேவர் வாங்கிக்கிறேன். போயிட்டு வரேன்.
சிவா நில்லு.
இவன் வேற என் கையில கொண்டு வந்து கொடுத்துட்டு போறான். மாணிக்கனே, ஐஸ்கிரீம் சாப்பிடுறீங்களா?
எனக்கு வேணாம்ப்பா.
இவ்வளவு ஆட்கள் முன்னாடி கொண்டு வந்து கையில கொடுத்துட்டு போயிட்டானே, கூச்சமா இருக்கு. இப்படியா பண்ணுவான்?
சேகரு, அந்த கீதா நிக்க பாரு, போ அவள்கிட்ட வேணா கொண்டு கூடு.
அண்ணா நிக்கா, நான் கொண்டு கொடுத்துட்டு வரேனே.
ஆ ஆ போ. அப்படியே அம்புச்சத்தை நான் கூப்பிட்டேன்னு சொல்லி கிஃப்டை கொடுத்துட்டு போய் போட்டை பிடிச்சிட்டு வரணும். இந்த பிள்ளைகள் வேற எங்க ஓடி போச்சுன்னு தெரியல, அதுவோட தேடிட்டு வாரேன்.
ஆ சரிங்கண்ணே. எல்லாரும் ஒரு மாதிரி பாக்காவப்பா. இந்த சிவா வரட்டு வீட்டுக்கு. ஏ கீதா, இந்தா.
ஐ ஐஸ்கிரீமு எங்க எனக்கு கொண்டு வந்தீங்க?
ஆமா புடி.
சேகரனே, இம்பிட்டு பேர் நிற்கும், ஐஸ்கிரீமை கொண்டு நேர கீதா கிட்ட கொண்டு கொடுக்குறீங்க, சரிதான்.
ஏம்மா நீங்க வேற.
ஆ ஆ நடத்துங்க நடத்துங்க.
சும்மா இருட்டி சின்ன பொண்ணு. என் புருஷனுக்கு என் மேல எம்புட்டு பாசம். கீதா கொடுத்து வச்சவதாமா நீ. <laughs> Thank you thank you. பாரு, எங்க புருஷ மருவெல்லாம் மண்டபத்துல கொண்டு வந்து விட்டதோட சரி, எங்க கிடக்குறாருனே தெரியல. ஆனா சேகர் பரவாயில்ல, உனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும்னு தெரிஞ்சு அதை வாங்கி கொண்டு வந்து இவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியில உன்னை தேடி கொண்டு வந்து கொடுக்குறானே.
இவ கூட இருக்கிற ஆள்வளையே போறோம், என்னென்ன கதையெல்லாம் கட்டுறாவ.
ஏங்க, அடுத்த ஜென்மத்திலையும் நீங்க தான் எனக்கு புருஷனா வரணும். நான் தான் உங்களுக்கு பொண்டாட்டியா வருவேன். <laughs>
வாய்ப்பே இல்லை கீதா, பழக்க வழக்கத்தெல்லாம் இந்த ஜென்மத்தோட முடிச்சிரு, புரியுதா?
என்னது, என்ன சொன்னீரு?
ஆ ஆ, வருவோமா. இன்னும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீதான் எனக்கு பொண்டாட்டியா வரணும், சரியா?
அதான பார்த்தேன், என் காதுல தான் ராங்கா விழுந்துருச்சு போல.
சரி சரி, ஐஸ்கிரீம் உரிக்கிற போது சாப்பிடு.
சரிங்க.
அம்புஜக்கா, தண்டபடி என்ன கூப்பிட்டு விட்டாவ, போட்டோ எடுக்கணுமா?
ஆ வாரேன்பா.
நீயும் சாப்பிட்டுட்டு முன்னாடி வா.
சரிங்க.
நாலு முடி ஐஸ்கிரீமை ஒத்தையில திங்காதீங்க, அப்புறம் வயித்தால புடுங்கிரும்.
உன் வாயிலிருந்து நல்ல வார்த்தையே வராதாட்டி. அதான் அங்க குடுக்குறாவளா, போய் வாங்கி தின்னேன்.
நோ நோ, எனக்கு நீங்க கையில வச்சிருக்க ஐஸ்கிரீம் தான் வேணும்.
ஆனா சின்ன பொண்ணு, எங்க வந்தாலும் உன் அல்பத்தனை மட்டும் விடாதடி. உமாவை பார்க்கவே முடியல பாத்தியா?
ஆமாக்கா, அவ காலையில வந்திருக்கா, வந்துட்டு காலம்புற சாப்பிட்டு போயிட்டா போல.
நான் தான் அவளை பார்க்கவே இல்லை. நைட்டாவது வாராளான்னு பார்ப்போம். ரெண்டு பிள்ளையில தூக்கிட்டு எங்கோடி வந்து இருப்பா. வாராளா என்னன்னு கேட்கணும். இல்லாட்டா கிருஷ்ணா கிட்டையாவது சாப்பாடை கொடுத்து விடணும். பாவம் பச்சை உடம்புக்காரி, எங்கெல்லாம் தான் அலைவா.
அவ கல்யாணத்துக்காண்டி தான்க்கா இங்கேயே இருக்கா. இல்லைன்னா அவ அம்மா வீட்டுக்கு என்னைக்கே போயிருப்பா. ஆமா ஆமா, அநேகமா நாளைக்கு கிளம்புனாலும் கிளம்பி போயிருவான்னு நினைக்கேன். ஏட்டி அலமேலு, இந்த செய்தியை கேட்டியா? தங்க விலை ஏறிக்கிட்டே போகுது. இந்த காலத்துலலாம் பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்கறது பெரிய விஷயமா ஆயிட்டு. பவுனு விலை 90,000மா? ஆமா ஆமா, என்ன சொல்லி என்னத்துக்கு, பவுனு 40,000 இருந்தப்பவும் இப்படிதான் புலம்பிக்கிட்டே இருந்தோம். இப்ப 90,000 ஏறி போச்சு. அப்பவும் புலம்பிக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம எங்க ஓடி நகைய வாங்க? நம்ம நகை நட்டு வாங்கி போடுற காலம்லாம் முடிஞ்சு போச்சு. அதானே, இனி நகை கடை பக்கம்லாம் போக முடியுமா? என்கிட்ட இப்போதைக்கு ஒரு 15 பவுனு இருக்கு, கைவசம் வச்சிருக்கேன். என் ஆயுசுக்கு அப்புறம் என் மவளுக்கும் மவனுக்கும் பிரிச்சு கொடுக்கணும். அப்படியாம்டி, 15 பவுனு வச்சிருக்கியா? வச்சுக்கோட்டி, நீயே வச்சிரு. கையில பொருள் இல்லைன்னா யாரு பாப்பா நம்மள? கடைசி காலத்துல ஏதாவது இருக்கணும். சரசு, நீ எம்பிட்டு வச்சிருக்க? பாத்தியா சின்ன பொண்ணு, எங்க வந்தாலும் ஏதாவது ஒரு கதைய ஆரம்பிச்சு விட்டுறாவ.
பரவாயில்ல, வயசானாலும் நாட்டு நடப்பெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காவளே.
அவ்வளோ லேஸ்ல எல்லாம் எடை போட்டுறாத சின்ன பொண்ணு. வீட்டு நடப்பு, நாட்டு நடப்பு, ஊரு கதை, உலக கதை, எல்லா கதையும் ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருப்பாவ. ஏட்டி வாங்க, முன்னாடி போவோம். என் வீட்டுக்காரர் வேற தேடிட்டு இருப்பாவ. காலையில தான் ஒரு போட்டோ எடுக்க முடியாம போயிட்டு, இப்ப மாச்சி பொண்ணு மாப்பிள்ளை கூட சேர்ந்து நின்று போட்டோ எடுப்போம் டி. ஆமாக்கோ வாங்க. என்கிட்ட 25 பவுன் இருக்கு. கூடையில என் மவக்காரி கேட்டா, நான் தான் இப்போதைக்கு கொடுக்க மாட்டேன்ட்டேன். என்கிட்டயும் 25 பவுனு போல இருக்குடி. சின்ன மவன் ஃபாரின்ல படிக்காமலா, அவனை காட்டி குடிக்கையில தேவைப்பட்டா விற்கணும். அடியே கிட்டி, அப்படிலாம் வித்து ஒன்றும் கல்யாணம் முடிக்க வேண்டாம். இப்பமெல்லாம் நகையை வித்த வாங்க முடியுமாட்டி? சும்மா கடை. அவங்க அவங்க சக்திக்கு ஏத்த மாதிரி முடிச்சா போறோம். ஆட்டம் டி அலமேலு. சக்தி காரு வாழ்த்துக்கள். இந்தாங்க கிஃப்ட்.
தேங்க்ஸ்கா.
தேங்க்ஸ்கா.
இந்தாங்கம்மா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். Thanks அக்கா.
தேங்க்ஸ்கா.
அக்கா, அண்ணன் வரலையா? எங்கடே, இப்பதான் ஆளை பார்த்தோம், அதுக்குள்ளேயும் காணோம்.
ஏன் வீட்டுக்காரரையும்ல காணோம். நானும் முன்னாடி நிப்பாருன்னு நினைச்சேன். எவ்வளோ நேரம் காத்து கிடக்க, அந்த ஆளு தான் கிஃப்ட்டை தூக்கிட்டு வந்துட்டோம்.
எப்ப கேமராமேன், எங்களெல்லாம் இப்படியே ஒரு போட்டோ எடுங்க.
ரெண்டு பேரும் கொஞ்சம் இங்க பாருங்க. இன்னும் க்ளோஸ்ல வாங்கப்பா.
ஆ ஓகேவா?
ஓகே, அப்படியே நில்லுங்க.
சக்தி.
என்ன குதிரவாளு, வயிறு பசிக்குதா?
போங்க சக்தி.
<laughs> ஏய் சும்மா தாண்டி கேட்டேன்.
ஏன் உங்களுக்கு பசிக்குதா?
பசிலாம் இல்ல, எவ்வளோ நேரம் நின்றுட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. கால் தான் நல்லா வலிக்குது.
நீங்க உட்காருங்க சக்தி.
வேணாண்டி, ஆட்கள்லாம் வராங்களா? இந்த கோட் ஷூட் போட்டு உட்காந்து உட்காந்து எந்திக்க முடியல. இன்னும் கொஞ்ச நேரம் தானே நிக்கிறேன்.
உங்களுக்கு இந்த கோட் ஷூட் ரொம்ப நல்லா இருக்கு சக்தி.
நிஜமாவா?
நிஜமாதான்.
உனக்கும் இந்த லெஹங்கா செம்மையா இருக்குடி.
அப்படியா?
என் பொண்டாட்டிக்குனே தச்ச மாதிரி இருக்கு.
வாங்க மாமா அத்தை.
வாங்க சித்தப்பா, வாங்க சித்தி.
வாங்கிக்கோங்க, இந்த மாமாவோட சின்ன பரிசு.
என்ன மாமா இதெல்லாம்? நீங்க ஏற்கனவே நிறைய செஞ்சிட்டீங்க, இப்ப இதெல்லாம் எதுக்கு மாமா?
<laughs> என்ன மருமகளை இப்படி கேட்ட? என் மருமகளுக்கு நான் செய்யாம வேற யார் செய்ய போறா? உனக்கு இன்னும் நிறைய பண்ணணும்டா. உனக்கு பண்றதுல எங்களுக்கு சந்தோஷம், எங்க சந்தோஷத்துக்காக செய்ய விடு.
Thanks மாமா.
என்ன அஜய், காலையில இருந்து உன்னைய கையிலேயே பிடிக்க முடியல, எங்க பக்கத்திலேயே வர மாட்டியேடே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்களா, அதான் பசங்களோட இருந்தேன். <laughs> சரி சரி.
காரு ரொம்ப அழகா இருக்கடா. Thanks அத்தை, நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க.
எல்லாரும் இங்க கேமரா பாருங்க.
ஏட்டிகளா இப்படியே சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? அடுத்து ஆக வேண்டிய சமாச்சாரத்துக்கு என்னென்ன தேவையோ அதை பாருங்க. நம்மளுக்கு என்ன ஆச்சு தெரியும், வடிவு பட்டியை தான் கூப்பிடணும். பாலெல்லாம் எங்க வச்சிருக்காவ, காய்ச்சி வச்சிருக்காவளா என்ன ஏதுன்னு தெரியல.
என்ன சின்ன பொண்ணு, எதுக்கு கூப்பிட்ட?
அங்கே இருங்க, எதுக்கு கூப்பிட்டவனே தெரியாம வருது. ஏன் வடிவு பாட்டி, பாலெல்லாம் எங்க வச்சிருக்கீங்க? பசும்பால் வாங்கி வச்சிருக்கீங்களா இல்லையா?
1 லிட்டர் பசும்பால் வாங்கி அப்படியே வச்சிருக்கம்டி ஃப்ரிட்ஜில்.
ஆ சரிதான், அப்படியே வாங்கி ஃப்ரிட்ஜில் பூட்டி வைங்க.
என்னட்டிகளா வந்த ஆள்வலெல்லாம் கவனிக்க வேண்டாமாட்டி. இப்போதான் ஒவ்வொருத்தரா போறாவ. அடுத்து பொண்ணு வீட்டில் ஸ்வீட்டு பழம் பூவெல்லாம் வாங்கி தந்துட்டு போறாவ. காருப்புல வேற ஒரே அழுவ அவ அம்மா கிட்ட. அவியலெல்லாம் விட்டுட்டு எப்படிட்டி வர? அழுற பிள்ளையே சும்மா அப்படியே சொல்லிட்டு வர முடியுமா? அதான் அழாத வைக்காதன்னு நானும் அஞ்சலியும் இருந்து சொல்லிட்டு வாரோம்.
அழுது முடிச்சிட்டாளா எப்படி?
ஆமா ஆமா, குளிக்க போயிருக்கா. அஞ்சலி சீலையை கட்டி கிளப்பி விடுறேன் இருக்கா.
ஆட்டுங்க, பாலை காய்க்கணுமே, பாத்திரம்லாம் எங்க இருக்குன்னு தெரியல, அதான் உங்களை கூப்பிட்டது.
பாத்திரம் நீ நிற்க பாருமா, அந்த கபோர்டில் தான் இருக்கு, எடுத்து காய்ச்சுங்கட்டி.
பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய் எல்லாம் போட்டு ஒரு பவுடர் திரிச்சு வைக்க சொன்னனே, வச்சையா?
ஆமா கிட்டக்கா, அது இந்த பாட்டில் தான் வச்சிருக்கேன்.
ஏட்டிகளா, பாலுக்கு தண்ணி கிண்ணி ஊத்தாம நல்லா சுண்டை காய்ச்சி எடுங்க. அப்புறம் செத்தோட சீனி இந்த பவுடரும் போட்டு நல்லா கலக்குங்க. ஆட்டும் பாட்டியோ.
சரிம்மா, நீங்க பாருங்க, நான் அந்த வாரேன்.
ஏ வடிவு பாட்டி, எங்க ஓட்டத்துல நிக்கிறிய? உங்க வீட்டு கிச்சன்ல எது எது எங்க இருக்குன்னே தெரியாது, நில்லுங்க.
ஏ போங்கட்டிங்களா, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு. என்னென்ன செய்யணுமோ எடுத்து நீங்க செய்யுங்கம்மா, என்னைய ஆளை விடுங்க.
எம்மம்மா, மாமியாவுக்கு வெக்கத்தை பாருங்க.
சும்மா இரு சின்ன பொண்ணு.
பாலை நல்லா சிம்மிலேயே வச்சு காய அமைச்சோம். ஆட்டு பாட்டியோ, சிம்மில் தான் வச்சிருக்கேன். மாறி கட்லு மெத்தையில பூமாலை போட்டு அலங்காரம் பண்ணணும். அதெல்லாம் பண்ணிட்டாவளா? அதெல்லாம் பக்காவா பண்ணியாச்சு, சூப்பரா இருக்கு. வடிவக்கா, பாலெல்லாம் நல்லா காய்ச்சி நீங்க கொடுத்த வெள்ளி செம்புல ஊத்திட்டேன்.
சரிம்மா, அவள்கிட்ட கொண்டு கூடு.
ஏக்கோ, எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு. இப்படி ஒரு சொம்பு பாலை சுண்ட காய்ச்சி கொடுத்து விடுறதுக்கு நல்ல ஸ்ட்ராங்கா ஒரு டீ காப்பியை போட்டு கொடுத்துட்டா அதுவும் பாட்டுக்கு டீயை குடிச்சிட்டு விடிய விடிய தூங்காம இருந்து பேசிட்டு இருக்கும்ல. நீங்க பாட்டுக்கு பாலை பக்குவம் பார்த்து காய்ச்சி எடுத்து இதை கொடுத்து விட்டா பாலை குடிச்சுப்புட்டு ரெண்டு தூங்கல செய்யும். என்ன கிட்டு பாட்டி நான் சொல்ற ஐடியா?
அடியே, அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. நம்ம பிறக்கும் போதும் குடிச்ச மொத ஆகாரம் பால் தான். அதே மாதிரி கட்டையில போகும்போதும் கடைசியில குடிக்கிற இறுதி ஆகாரமும் பால் தான். அதனாலதான் ஒரு பந்தம் இணையும் போது இந்த பாலால ஆரம்பிக்கிறது ஒரு ஐதீகம். அதுக்கு தாண்டி காலங்காலமா முதலிரவுக்கு பாலை கொடுத்து விடுறாவ.
ஓஹோ, இந்த பால்ல இவ்வளவு விஷயம் இருக்கா?
அதானே, இப்படி ஒரு விஷயம் இருக்கா? எனக்கே இன்னைக்குதான் தெரியுது. முன்னாடி இதெல்லாம் சொல்லுவாவ, ஆனா எனக்கே மறந்துட்டு. சரி, நல்ல நேரம் முடியுதுக்குள்ளேயும் பொண்ணை அனுப்பி விடுங்க.
சரி, மற்ற விஷயம்லாம் நீங்க பாருங்க.
அழகு சிலையாட்டு இருக்காளே, இந்த புள்ளோ இதை வாங்கிக்க. உங்க பாட்டுக்கு பாலை குடிச்சிட்டு தூங்கிடாதீங்க.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் கிட்டு பாட்டி.
ஏட்டிகளா, இப்படியே மூணு பேரும் சிலையாட்டு நிக்கிறீங்களே, அந்த பிள்ளைக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லுங்க.
அட கிட்டு பாட்டி, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். நம்ம தான் ஒன்றும் தெரியாம பச்சை குழந்தையாட்டி இருந்துட்டோம். இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் கேட்கவா வேணும்? என்னம்மா பொண்ணு?
போங்கக்கா, எனக்கே பயமா இருக்கு.
இதுல என்ன பயம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தைரியமா போ. போமா, கண்டிப்பா பேய் தான் ஆகணுமா?
சரி, அந்த பால் சம்பா கூட கிட்டு பாட்டி போகட்டு.
ஏ சின்ன பொண்ணு, சும்மா இருட்டி. இவ்வளவ கிடக்காளுவ. நல்ல நேரம் முடியதுக்குள்ளேயும் உனைய அனுப்பணும். போயிட்டு வாமா.
இது வேலைக்காவாது. ஆளுக்கு ஒரு கை பிடுங்க கீதாக்கா. இந்த பிள்ளையை தூக்கி கொண்டு விட்டுட்டு வருவோம்.
அதெல்லாம் வேணாம், நானே போயிருவேன். சோ இது வேறயா? கடவுளே!
வா காரு.
ஐயோ கடவுளே, இப்படியே ஓடிடலாமா?
ஏ குதிரவாளு,
ஆ.
திரும்புடி.
ம், மாட்டேன்.
அட லூசு.
இந்தாங்க சக்தி, பால் எடுத்துக்கோங்க. இப்படிலாம் சிரிச்சீங்கன்னா நான் வெளில போயிருவேன். ஆமா.
ஆ சரி, சிரிக்க மாட்டேன்.
சக்தி, நிஜமாவே போயிருவேன்.
சரிடி, இது அங்க இருக்கட்டும், அப்புறம் குடிச்சுக்கலாம்.
சரி சரி, காலை காட்டுங்க.
ஏண்டி?
காலில் விழ சொன்னாங்க. சிரிக்காதீங்க சக்தி.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஆனா சொல்லி அனுப்புனாங்களே.
நமக்குள்ள இதெல்லாம் எதுக்குடி? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், பேசாம இரு.
ம் சரி.
சரி, இங்க வந்து உட்காரு.
ம் மாட்டேன்.
அட லூசு, ரொம்ப பண்ணாதடி, வந்து உட்காரு.
சலக்கு சரிக சேல சலக்கு சலக்கு விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு.
ஏய் பொண்டாட்டி,
ம்.
இந்த பட்டு சாரி, மல்லிப்பூ, ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு ஆள் செம்மையா இருக்குடி.
<laughs> போங்க சக்தி.
Love you D.
Ah, love you.
Thanks D.
தேங்க்ஸா? எதுக்கு?
எதுக்குன்னு சொல்ல தெரியல, எல்லாத்துக்கும் தான்.
சொல்லுங்க சக்தி.
எல்லாத்துக்குமே தான்டி.
துணையே வந்து அணையே, அந்த முல்ல சந்திரனை சொந்தம் கொண்டு சுந்தரி சாமி கிட்ட சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்ததிந்த செல்ல கிளியே.